நமது தேசத்தை உலுக்கிய இரண்டாயிரத்து பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் ஆறாவது ஆண்டை அனுஷ்டிக்கின்றோம். தாக்குதல்களின் பின் விளைவுகள் மற்றும் அவற்றிலிருந்து நாம் எதனை கற்றுக்கொண்டோம் என்பதை பற்றி விவாதிக்கும் போது நமது சிந்தனைகளையும் நுண்ணறிவுகளையும் பகிர்ந்து கொள்கிறோம். அந்த நாளை பற்றி சிந்திப்போம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் எங்கும் எந்த நேரத்திலும் தாக்கலாம் என்ற ஒரு மிருகத்தனமான நினைவூட்டலாகும். இருபத்தொன்று ஏப்ரல் இரண்டாயிரத்து பத்தொன்பது அன்று தேவாலயங்கள் மற்றும் ஹோட்டல்களை குறிவைத்து இலங்கை முழுவதும் தொடர்ச்சியான ஒருங்கிணைந்த தற்கொலை குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. இந்த தாக்குதல்களில் இருநூற்று அறுபத்தொன்பது பேர் கொல்லப்பட்டனர், ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இது முழு இலங்கை தேசத்தையும் உலகையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஓர் இலங்கையர் என்ற வகையில் தாக்குதல்கள் எமது சமூகத்தில் ஏற்படுத்திய தாக்கத்தை எங்களால் சான்றளிக்க முடியும். அவசரகால நிலைமையை பிரகடனப்படுத்துதல் மற்றும் குடிமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய பாதுகாப்பு படையினரை நிலைநிறுத்துதல் உள்ளிட்ட நிலைமையை தீர்க்க அரசாங்கம் உடனடி நடவடிக்கைகளை எடுத்தது. தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவையும் ஒற்றுமையையும் வழங்க சமூகம் ஒன்று சேர்ந்தது. எவ்வாறாயினும் சிறுபான்மை குழுக்களுக்கு எதிரான சமூக பதட்டம் மற்றும் வன்முறை நிகழ்வுகளும் இருந்தன. அவற்றை நாம் தொடர்ந்து பேச வேண்டும். தாக்குதலுக்கு பின் நாம் பல பாடங்களை கற்றுக்கொண்டோம் என்பது தெளிவாகிறது. இந்த தாக்குதல்கள் இலங்கைக்கும் உலக நாடுகளுக்கும் பயங்கரவாத அச்சுறுத்தலுக்கும் ஓர் எச்சரிக்கையாக அமைந்தது. இதுபோன்ற அவலங்கள் மீண்டும் நிகழாமல் இருக்க நாம் விழிப்புடன் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். உரையாடல் மற்றும் உள்ளடக்க மூலம் ஓரம் கட்டுதல் மற்றும் சமத்துவமின்மை போன்ற பயங்கரவாதத்தின் மூல காரணத்தை நாம் நிவர்த்தி செய்வது முக்கியம். இரண்டாயிரத்து பத்தொன்பது ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களை நினைவு கூறும்போது அனைவரும் பாதுகாப்பாகவும் மதிப்பு மிக்கவர்களாகவும் உணரக்கூடிய அமைதியான சமுதாயத்தை எவ்வாறு தொடர்ந்து உருவாக்குவது என்பதை பற்றியும் சிந்திப்போம். அந்த சிந்தனையை மேலும் செம்மையாக்கிக் கொள்ள இவர்களின் அனுபவ பாடம் ஓர் உந்துதலாக இருக்கும். தீர்வுக்காய் நீதிக்காய் இவர்கள் இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும்?